ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்மளுடைய சிக்கூஸ் டெனியில் இன்றைக்கி பார்க்க போகிற டிஷ் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, சப்பாத்தி பூரிக்கெல்லாம் ஏற்ற ஒரு குருமா பார்க்க போகிறோம். என்ன குருமான்னு பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு குருமா. வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, பச்சை மிளகு, இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கோம். மரவள்ளி கிழங்கு இப்படி துண்டு துண்டாக தோல் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறோம். லாஸ்ட்டாக அரைச்சி ஊற்றுறதுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் சூடானதும் தேவையான அளவுக்கு இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். குக்கர் நல்லா சூடாயிருச்சு. இப்போ அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ போட்டுக்கலாம். பூண்டு, பச்சை மிளகு, இஞ்சி, கருவேப்பிலை இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம மரவள்ளி கிழங்கு சேர்த்துக்கலாம். அதையும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து இப்போ நம்ம மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் இது எதுவும் நம்ம சேர்த்த போகிறது கிடையாது. இதில் போட்டிருக்க அந்த காரத்துக்கு பார்த்திங்கன்னா பச்சை மிளகு மட்டும்தான் காரத்துக்கு சேர்த்துறோம். இதில் வந்து இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். காய் வேகறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு இதில் உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம குக்கர் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ மரவள்ளி கிழங்கு கூட ஆட் பண்ணுறதுக்கு நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டு அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை விசில் நல்லா அடங்கிருச்சு. இப்போது ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இது கூட நம்ம அரைச்ச அந்த தேங்காவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். மறுபடியும் அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு இப்போது அரைச்சி அந்த தேங்காய் பேஸ்ட்டு இதில் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம கருவேப்பிலை கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் மேலே ஊற்றிட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. எங்களுக்கு தண்ணி இந்த அளவுக்கு போதுங்கிறதுனால நாங்கள் தண்ணி மறுபடியும் ஊற்றலை. எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா தண்ணி கொஞ்சம் சேர்த்திக்கிங்க. இந்த ஸ்டேஜில் லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை தூவிக்கலாம் மேலே. நல்லா மேலே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். தேங்காய் எண்ணெய் சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா அதோட டேஸ்ட்டு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மரவள்ளிக்கிழங்கு குருமா ரெடி ஆயிருச்சு. சப்பாத்திக்கு பூரிக்கு ரொம்ப நல்லா இருக்கும். எல்லோரும் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.